Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Arrowroots Tamil நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த ஆங்கில புத்தாண்டு மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன என்ன பலன்களை தரும், எப்படிப்பட்ட அமைப்புகளை தரும்? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதாவது சிறப்பு அம்சங்கள், ஜோதிட சிறப்பு அம்சங்கள் ஏதாவது இருக்கா? பெயர்ச்சிகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஏதாவது ஒரு பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஸ்பெஷல் ஆண்டு தாங்க. வருட கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த மூணுமே ஒவ்வொரு வருடமும் ரெண்டு வருடத்திற்கு ஒரு தடவை sani peyarchi, ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை sani peyarchi இருக்கும். வருடா வருடம் பதிமூன்று மாதத்திற்கு ஒரு முறை வருடா வருடம் நம்ம குரு பெயர்ச்சி இருக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து ராகு கேது பெயர்ச்சி இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா it's a special year. மூன்றுமே, அதாவது குரு பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் மொத்தமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இருக்குதுங்க. இதுவே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி sani peyarchi நடக்க, மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இருக்க, அதுக்கடுத்து ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே ஜூன் மாதத்தில் ராகு கேது பெயர்ச்சி நடக்குதுங்க. ஆக ஒரு மூன்று பெயர்ச்சிகளும் ஏற்கனவே சாதகமற்ற தன்மையை கொண்டிருக்கக்கூடிய, கெடுதல்களாக இருக்கக்கூடிய, ஒன்றுமே நல்லா நடக்கலைங்க என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். எல்லா கிரகங்களும் பொதுவாக இந்த வருடம் பிறக்கும்போது நல்ல நிலைமையில் இருக்கிறனால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. ஆகவே பெருசாக பயப்பட தேவையில்லை. இப்போது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு என்ன பலன்களை தரும் என்பதை தனித்தனியாக பார்த்தலாம். மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டை ரெண்டு பிரிவாக நான் பிரிப்பேன். அதாவது முதல் ஆறு மாதங்களுக்கு ஒரு அமைப்பு, பிற்பாடு ஆறு மாதங்களுக்கு ஒரு அமைப்பு. முதல் ஆறு மாதங்களுக்கு என்னங்கய்யா, ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நீச்சம் என்கின்ற ஒரு நிலைமையில் இருக்கிறார். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நீச்சத்தை அடைகிறது கடுமையான ஒரு அமைப்பு தான். கடுமையான அமைப்புன்னா என்ன, முயற்சிகள் பலிக்காத ஒரு அமைப்பு என்றாலும் கூட மற்ற கிரகங்கள், அதாவது ராசிநாதன் மட்டுமே கிரகங்கள் இல்லை, மற்ற எட்டு கிரகங்கள் இருக்கு இல்லையா, அப்போ ஒரு பெரும்பாலான கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தால் அப்படி ஒன்றும் பெரிய கெடுதல்கள் கண்டிப்பாக கிடையாது, நடக்காது. ஆக இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா வருட ஆரம்பத்தில் முதல் நான்கு ஐந்து மாதங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல சனியும் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. ஆக மே மாதம் வரைக்கும் அப்படிலாம் ஒன்றும் பெரிய சிக்கல்கள் எதுவும் இல்லாத சகஜமாக போகக்கூடிய, பணவரவுகள் நன்றாக இருக்கக்கூடிய, வேலை நன்றாக இருக்கக்கூடிய, தொழில் நன்றாக இருக்கக்கூடிய, வியாபாரம் நல்லா இருக்கக்கூடிய, குடும்பத்தில் ஒரு அமைதி தவழக்கூடிய, சித்திரை மாதத்திற்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் இடத்துல குரு போயிடுவார். அப்போ அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பார். அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமணம் ஆகாத இளைய பருவ அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிறிய வயதில் ஒரு முப்பது வயதுகளுக்கு கீழே இருபத்தைந்து வயது பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண அமைப்புகளாக நடக்கக்கூடிய எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகவே இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்குங்க.
ஐயா, மேஷராசிக்காரர்களுக்கு மற்ற சேனல்கள் அது இதெல்லாம் பார்த்தாலே ஏழரை சனி ஆரம்பிக்க போதுன்னு பயமுறுத்துகிறாங்களே ஐயா அப்படின்னு சொன்னால், ஏழரை வருடம் கொண்ட ஒரு சனிப்பெயர்ச்சி, அதாவது சனிப்பெயர்ச்சி மூன்று மூன்று மூன்றரை ரெண்டரை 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 வருஷமாக ஏழரை வருஷம் நடக்குங்க. இப்போது இந்த வருட ஆரம்பத்தில் மே மாதம், அதாவது ஏப்ரல் மாதம், ஜன மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஏ மார்ச் கடைசியில் ஏப்ரலில் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சியின் மூலமாக ச மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறது என்றாலும் கூட, ஏழரை சனியின் நடுப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஜென்ம சனி தாங்க கடுமையான கஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழரை சனியில் பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. கொஞ்சம் விரய சனி என்கின்ற அமைப்பில் ஆரம்பிக்கின்ற காலகட்டங்களில் தொழில் ரீதியிலான செலவுகள் ரீதியிலான அமைப்புகள் தான் வருமே தவிர, சம்பாதிக்கிற பணத்தை வீட்டுக்கு கொண்டு போக முடியாமல் சேர்த்து வைக்க முடியாமல் இருக்கக்கூடிய சூழல்கள் தான் இருக்குமே தவிர, மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி இப்போது கடுமையான பலன்களை தராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜென்ம சனியாக வரும்போது தான் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகவே ஏழரை சனி அமைப்புகளை நினைத்து கூட ஏழரை இவர்கள் மேஷராசிக்காரர்கள் பெரிய சோகங்களை கண்டிப்பாக ஒரு பெரிய கஷ்டங்களை வந்து மனசில் வச்சுக்க தேவையில்லை. அதெல்லாம் ஒன்றும் பண்ணாதுங்க. முதல் ஆறு மாதங்களுக்கு ராசிநாதன் நீச்சத்தை அடைந்திருப்பதால் கொஞ்சம் ஒரு மாதிரியான தடுமாற்றமான பலன்கள் நடந்தாலும், இந்த வருடத்தின் பிற்பகுதியில் ஜூலை மாதத்திற்கு பிறகு ராசிநாதன் ஒரு இயல்பான நிலைமைக்கு வர்றதுனால அதற்கு பிறகு நல்ல பலன்கள் ஆறு மாதம் இருக்குங்க. ஆகவே வேலை தொழில் அமைப்புகள் நன்றாகவே இருக்கும். சிறியவர்களுக்கு கல்வி பயிலக்கூடியவர்களுக்கு கல்வி மேன்மை நல்லா இருக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகள் வ வருடத்தின் பிற்பகுதியில் வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு. பெண்களுக்கு சிறப்பு நன்மைகள் இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். கடந்த காலத்தில் கணவர் குழந்தைகளின் பேரில் இருந்து வந்த வருத்த அமைப்புகள் எல்லாம் விலகக்கூடிய நிலைமைகள் கண்டிப்பாக இப்போது உண்டு. ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகளை கொடுக்காத ஏழரை சனியின் நடுப்பகுதி மட்டுமே பிரச்சனைகளை செய்யும் என்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு சாதாரண ஆண்டாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விட ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பணவரவுகளுக்கு ஏற்ற ஒரு ஆண்டாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஆகவே பெருச அளவில் கஷ்டப்படக்கூட தே தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்காத நல்ல வருஷம்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புது ஆண்டு.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.